தலைவர் ரஜினிகாந்தின் வாழ்க்கை வரலாறு பகுதி நான்கு. பஸ் கண்டக்டராக வேலை பார்த்து கொண்டிருந்த தலைவர் Rajinikanth நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றார். அதைத் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் அவருக்கு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் தலைவர் Rajinikanth சினிமா பார்க்க போனால் கியூவிலெல்லாம் நிற்பதில்லை. ஒரே ஒரு ஜம்ப் செய்தால் போதும், டிக்கெட் கொடுக்கப்படும் இடத்திற்கு போய்விடுவார். டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் வாங்கி கொண்டு போய் படம் பார்ப்பார். தலைவர் Rajini இப்படி ஜம்ப் செய்து தாவும் போது கியூவில் நிற்பவர்கள் எதிர்ப்பு காட்டாமல் கப்சிப் என்று இருப்பார்கள். எதிர்ப்பு தெரிவித்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த வட்டாரத்தில் தலைவர் Rajini அவ்வளவு பிரபலமானவர். ஒரு சமயம் நாடோடி மன்னன் படம் பார்க்க தலைவர் Rajini யின் நண்பர்கள் கிளம்பினார்கள். ஆனால் தலைவர் Rajini யிடம் கையில் பணம் இல்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அடுத்த சில நிமிடங்களில் வீட்டில் இருந்த ஒரு வெள்ளி டம்ளர் மார்வாடி கடைக்கு இடம்பெயர்ந்தது. தலைவர் Rajini க்கு ஐந்து ரூபாய் கிடைத்தது. நண்பர்களுடன் போய் நாடோடி மன்னன் படம் பார்த்தார். இந்த சமயத்தில் குடும்ப நண்பர்கள் ஒருவர் மூலமாக கர்நாடகா போக்குவரத்து நிறுவனத்தில் பஸ் கண்டக்டர் வேலையும் கிடைத்தது. தலைவர் Rajini க்கு ஏக சந்தோஷம். கலெக்டர் வேலை கிடைத்தது போல் மகிழ்ந்து போனார். மகாராணி பெண்கள் கல்லூரி உள்ள சிவாஜி நகர் சாம்ராஜ்பேட்டை ரூட்டில் அந்த பஸ்ஸில் கண்டக்டராக வேலை பார்த்தார் தலைவர் Rajini. பஸ்ஸில் அவரை பார்ப்பவர்கள் அவரை கண்டக்டர் என்றே யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு டிப்டாப்பாக உடையணிவார். பயணிகளுக்கு டிக்கெட் கிழித்து கொடுப்பதும் ரைட் ரைட் என்று கூறுவதும் கூட தனி ஸ்டைலாக இருக்கும். கல்லூரி மாணவிகளும் இளம் பெண்களும் ஆள் கருப்பு என்றாலும் அந்த கண்டக்டர் படு ஸ்டைலடி என்று தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொள்வார்கள். ஒரு நாள் வேலை முடிந்து தலைவர் Rajinikanth வீட்டுக்கு நடந்து போய் கொண்டிருந்தார். ஒரு தெருவில் போகும்போது, ஐயோ என்னை கொன்னுடாத, விட்டுடு அப்படின்னு ஒரு பெண் அலறும் சத்தம் கேட்டது. யாரோ ஒருவன் ஒரு பெண்ணை கெடுக்க முயற்சிக்கிறான் என்று நினைத்தார் தலைவர் Rajini. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினார். ஒரு பெரிய சுவருக்கு மறுபக்கத்திலிருந்து தான் அக்குரல் கேட்டது. ஜம்ப் செய்து மறுபக்கம் குதித்தார். அங்கே ஒரு ரவுடியின் கையில் சிக்கி இளம்பெண் ஒருத்தி துடித்து கொண்டிருந்தாள். ரவுடியின் கையில் கத்தி பளபளத்தது. டேய் ராஸ்கல் என்று பாய்ந்தார் தலைவர் Rajini. கையில் இருந்த கத்தியை கீழே போட்டுவிட்டு திரும்பி பார்த்தான் ரவுடி. இது என்ன புது குழப்பம் என்று கேட்டபடி ஒருவர் Rajini யிடம் வந்தார். அவர் கையில் ஒரு நோட்டு புத்தகம் இருந்தது. அது நாடக வசன புத்தகம் என்பதும் அங்கு நடந்து கொண்டிருந்தது நாடக ஒத்திகை என்பதும் தலைவர் Rajini க்கு உடனே புரிந்துவிட்டது. விழுந்து விழுந்து சிரித்தார். இந்த சம்பவத்தினால்தான் எனக்கு நாடகத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது என்றும் நாடகங்கள் போட எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்ததும் இந்த சம்பவம்தான் என்றும் தலைவர் Rajini கூறுகிறார்.
இதன் பின் ஒரு நாடகக் குழுவை தலைவர் Rajini அமைத்தார். ஜுவாலை என்ற நாடகத்தையும் அரங்கேற்றினார். அந்த நாடகம் மராட்டிய மாமன்னர் சத்ரபதி சிவாஜியை பற்றியது. சிவாஜி வேடத்தில் தலைவர் Rajini நடித்தார். சிவாஜி கணேசன் பாணியையும் பின்பற்றி நடித்தார். கையில் தீப்பந்தத்தை பிடித்து கொண்டு வீராவேசமாக சிவாஜி பேசுவது போல் ஒரு கட்டம். சிவாஜி கணேசன் பாணியிலேயே சிம்ம கர்ஜனை செய்தார் தலைவர் Rajini. கூடியிருந்தவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். உற்சாகமடைந்த தலைவர் Rajini தீப்பந்தத்தை மேலும் தூக்கி பிடித்தபடி வீரவசனத்தை தொடர்ந்து பேசினார். நாடகத் திரையில் தீப்பந்தம் பட்டு தீப்பிடித்து கொண்டது. கூடியிருந்தவர்கள் தீ தீ என்று கத்திக்கொண்டே சிதறி ஓடினார்கள். அப்போதுதான் வீரவசனத்தை நிறுத்தினார் தலைவர் Rajini. ஒரு நாள் இப்படி தீ விபத்து ஏற்பட்டாலும் தொடர்ந்து நாடகங்கள் நடத்தி வந்தார் தலைவர் Rajini. குருஷேத்திரம் என்ற நாடகத்தில் துரியோதனன் வேடத்தில் நடித்தார். அவர் நடிப்புக்கு ஏக வரவேற்பு. நாடகம் முடிந்ததும் முன்னிலை வகித்த கர்நாடகா போக்குவரத்து அதிகாரி மேடைக்கு வந்தார். நம்முடைய சிவாஜி ராவ் பிரமாதமாக நடித்தார். விரைவில் அவர் சினிமாவில் நடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, அந்த அளவுக்கு அவர் நடிப்பு பிரமாதம் என்று புகழ்ந்தார். இதை கேட்டு பூரித்து போனார் தலைவர் Rajini. தொடர்ந்து நாடகங்கள் நடத்தினார். அவர் நடிப்பை சக ஊழியர்கள் புகழ்ந்து தள்ளினர். ஆனால் தலைவர் Rajini யின் அப்பாவுக்கு மட்டும் மகன் நாடகத்தில் நடிப்பது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. மாலை நேர கல்லூரியில் சேர்ந்து படி, போலீஸில் சேர்ந்து பெரிய அதிகாரியாகலாம் என்று கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் தலைவர் Rajini க்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு நாளுக்கு நாள் வளர்ந்தது. சிலர் அவருடைய கருப்பு நிறத்தை கேலியாக குறிப்பிடுவார்கள். ஆனால் Rajini அதையெல்லாம் பொருட்படுத்துவதில்லை. சினிமாவில் சேர்ந்தே தீர வேண்டும், நடிகனாக வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டார். இது பற்றி தன்னுடைய நெருங்கிய நண்பரான புட்ராஜிடம் தெரிவித்தார். சினிமாவில் நடித்தால் நீ நிச்சயம் பெரிய நடிகனாக வருவாய், உன் ஸ்டைல் உனக்கு ரொம்ப உதவும் என்றார் புட்ராஜ். கண்டக்டர் வேலைக்கு எப்போது முழுக்கு போடுவது, எப்போது சினிமாவில் சேருவது என்று சதா யோசித்தபடி இருந்தார் தலைவர் Rajini. அதற்கான வாய்ப்பு எதிர்பாராமல் வந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.